வணக்கம்.
வணக்கம்.
இந்த வருடம் உங்களுக்கு ஷார்ஜா புத்தக கண்காட்சியில உங்களோட Marul புத்தகம் வெளியானது. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
ஆமாம், நன்றி.
இது எத்தனாவது புத்தகம்?
இது 8வது புத்தகம்.
இதுதான் முதல் புத்தகமா நீங்க ஷார்ஜா கண்காட்சியில வெளியிடுறீங்களா?
ஆமாம், இது முதல் புத்தகம்.
நல்லது. எத்தனை ஆண்டுகளா நீங்க எழுதிட்டு இருக்கீங்க?
நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது எழுத ஆரம்பித்தது. ஒரு 20-30 வருஷம்தான் வரப்போகுது.
சிறப்பு.
ம்.
உங்களுக்கு யார் எழுதுறதுக்கு தூண்டுகோலா இருந்தது? எப்படி எழுதணும்ன்ற ஆர்வம் வந்தது?
ஆக்சுவலாக எழுதுறதுக்கு தூண்டுகோலாக இருந்தது வந்துட்டு என்னோடய ஐயா தான், பழனி ஐயா தான். அவர் மூலமாக தான் எழுத ஆரம்பித்தது. ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டு எழுதுவாப்புல.
சரி.
அவர் எழுதின கவிதை கதையை பற்றி பேசிக்கிட்டு இருந்தா ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது அப்போ நான் இருந்தேன் அந்த இடத்துல. அப்போ சொன்னார், நீங்களும் எழுதலாம் அப்படின்னு சொன்னார். அந்த தூண்டுகோல் தான், அதை வச்சு தான் ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு.
நல்லதுங்க. உங்களுடைய நூலை நானும் படிச்சிருக்கேன், ஒரு சில நூல்கள் படிச்சிருக்கேன். அப்படி அதுல வந்து படிக்கும்போது ஒரு கிராம வாசங்கள் அப்படியே ஒரு ஊரு பக்கம்லாம் போனோம்னா எப்படி பேசுவாங்க மக்கள், எப்படி பேசுவாங்க, அந்த வார்த்தைகள் நடைமுறை எல்லாமே அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு எதுவும் காரணம் எதுவும் உண்டா உங்களுக்கு?
இல்லை, அதுக்குன்னு ஒரு பிரத்யேகமாக அந்த காரணமும் கிடையாது.
ம்
காரணம், நம்ம வந்து கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கோம்.
ம்
அப்போ கிராமத்து பேச்சு வழக்குங்கிறது ஈஸியாக வந்துடும் எழுதும்போது. இப்போ நம்ம ஒரு கரெக்டான ஃபார்மெட்டில் எழுதணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
இது கிராமத்து வழக்குனா நம்ம பேசுகிறது அப்படின்னு நார்மலாக வந்துடும்.
ம்
அதனால் கிராமத்து பேச்சு வழக்கில் எழுதுறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. வட்டார வழக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
ஈஸியா இருந்தது.
ம்
நீங்க அடுத்து இப்படி கண்டினியூஸா எழுதிட்டே இருக்கீங்க இல்லையா?
ம்
இங்க வந்து பல வருடங்களா இருக்கும். ஆனா இத்தனை வேலை பளுக்களையும் நீங்க எழுதுறீங்க, விடாம எழுதணும் அப்படின்றதுல எழுதிட்டே இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
எது உங்களை எழுத தூண்டுது?
இல்லை, எழுத தூண்டுறது அப்படிங்கிறது வந்து ஒன்றா நம்ம ஃபேமிலியை விட்டு தனியாக இருக்கும் மெயினாக.
ம்
அப்போ வந்துட்டு நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஆஃபீஸ் போயிட்டு வரோம், வந்ததுக்கப்புறம் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் ஊருக்கு பேச, சமைக்க, சாப்பிட, அதுக்கப்புறம் நமக்கு நேரம் இருக்கும். வேறு ஒரு வேலையும் இல்லை, அந்த ரூமுக்குள்ளேயே தான் இருக்க போகிறோம் எந்த நேரமும்.
ம்
அதே மாதிரி சனி ஞாயிறுலேயும் பெரும்பாலும் ரூம்லேயே இருக்க போகிறோம். அப்போ அந்த நேரத்தை வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு பயனுள்ள வகையில் செலவழிக்கலாம் அப்படிங்கிறக்காக எழுத ஆரம்பித்தேன்.
உங்களுடைய பேர் சேகுமார் இல்லையா?
ம்
ஆனா பரிவை சேகுமார்ன்ற பேர்ல பல புத்தகங்களும் இருக்கு.
ம்
சோ இதுக்கு என்ன காரணம்?
அதாவது நான் எழுத ஆரம்பிக்கும் போதே புனை பேரில் தான் எழுத ஆரம்பித்தேன். அந்த Parivai Sekumar அப்படிங்கிறத வந்து எங்கள் ஊர் பேர் வந்து பரியன் வயல்.
ம்
அப்போ பரியன் வயல் அப்படிங்கிறத சுருக்கி பரிவை அப்படின்னு வச்சுட்டேன்.
சரி.
வச்சுட்டு என்னோடய பேர் குமார் அப்படிங்கிறனால பரிவை சேகுமார்னு ஆரம்பிச்சேன். அவ்வளோ.
சில நேரங்கள்ல நித்யகுமார்னு சேர்ந்து இருக்கே.
அது வந்து ஃபேஸ்புக்கில் நித்யாகுமார்னு இருக்கும். ஏன்னா என்னோடய ஒய்ஃப் பேர் வந்து நித்யா, அதனால நான் நித்யாகுமார்னு வச்சுருந்தேன். அது நிறையா பேருக்கு அந்த குழப்பமும் வரும். அங்கே நித்யாகுமார், இங்கே வந்து சேகுமார், அது போக இன்னொன்று வந்து இங்கிலீஷில் நித்யாகுமார்னு இருக்கும்.
பரிவை சேகுமார்.
அது வந்து அவங்களோட இது முகநூலில். அப்போ இது ரெண்டுமே கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் ஆகும் எல்லாருக்குமே.
உங்களுடைய அடுத்த நூலை பத்தி.
அடுத்த நூல் இப்போ Marul ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமா.
இதுக்கப்புறம் வந்துட்டு கேலக்சியில் ஒரு நூல் ஒன்று சிறுகதை தொகுப்பு கொண்டு வர மாதிரி இருக்குது. அது போக கலக்கல் ட்ரீம்ஸில் ஒரு கட்டுரை தொகுப்பு 2 வருது.
ம்
சென்னை புக் ஃபேருக்கு வரும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு சிறப்பாக வர வாழ்த்துக்கள்.
நன்றி.
உங்களுக்கு குரு அப்படின்னு ஒருத்தர் யாரையாவது வச்சுட்டு பிரபல எழுத்தாளர்கள் இல்ல யாரையாவது ஒருத்தர் மனசுல நினைச்சு அவங்க நினைச்சு நீங்க எழுதுறீங்களா?
அடுத்து
அப்படி எதுவும் எழுதுறீங்களா?
இல்லை, அந்த மாதிரி வந்து குருன்னு கிடையாது. ஆனால் நம்மளை எழுத வச்சவர் ஒரு குரு தானே.
ம்.
அதனால் பெரும்பாலும் நான் எல்லா இடத்துலையுமே அவரத்தை சொல்லிக்கிறது, பழனியை சொல்லிக்கிறது. அவர் எழுத சொன்னார், அதை தொடர்ந்து எழுதணும். அது தொடர்ந்துன்னு கூட கிடையாது. ஆக்சுவலாக ஒரு 2-3 தடவை எழுதாமல் கூட விட்டு வந்திருக்கேன். ஒரு வருஷம் 2 வருஷம் எழுதாமலாம் இருந்திருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் கண்டினியூஸாக எழுதுறேன். எப்போவுமே நான் எல்லா இடத்துலையும் அவர்த்தையும் சொல்லிக்கேன். ஏன்னா அவர் தான் எழுத வச்சோன்னாரு, அதனால் அவர்த்தையும் சொல்கிறேன்.
ம். இத்தனை வருடங்களா நீங்க எழுதிட்டு இருக்கீங்க இல்லையா? இதன் மூலம் உங்களுக்கு கிடைத்தது என்ன?
கிடைத்தது அப்படின்னா ஒன்லி மன திருப்தி மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம எழுதுகிறோம், அவ்வளோதான்.
உங்கள் எழுத்துக்களை வந்து அங்கீகரிச்சு உங்களுக்கு ஏதாவது விருதுகளோ இந்த மாதிரி ஏதாவது கிடைச்சிருக்கா?
என்னோட சிறுகதைகள் வந்து நிறையா ப்ரைஸ் வாங்கியிருக்கு.
ம்.
நிறையா போட்டிகளில் கலந்துட்டு வாங்கினேன். சமீபத்திலோட ரியாத் தமிழ் சங்கத்தில் என்னோடய கவிதை 2வது ப்ரைஸ் வாங்குச்சு. அந்த மாதிரி நிறையா பரிசுகள் கிடைக்குது. அது போக என்னோடய முதல் சிறுகதை தொகுப்பான எதிர் சேவைக்கு தேனி முற்போக்கு எழுத்தாளர் மேடையில் வந்துட்டு தஞ்சை பிரகாஷ் வளரும் எழுத்தாளர் விருது கிடைச்சது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கேலக்சியில் மண்ணின் எழுத்தாளர் அப்படிங்கிறதுக்காக வந்து இது பாண்டியன் பொற்கிளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது கிடைச்சது. 2 இது கிடைச்சிருக்கு.
இறுதியாக எங்களுடைய கடைசி கேள்வி, உங்கள் குடும்பத்தை பத்தி சில வார்த்தைகள்.
நான் பிறந்தது ஒரு விவசாய குடும்பம் தான்.
ம்.
ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான். ரொம்ப பெரிய குடும்பம்லாம் கிடையாது. நாங்கள் 7 பேர் அண்ணன் தம்பி, 3 அக்கா, 2 அண்ணன், ஒரு தம்பி, 7 பேர்.
ம்.
என்னோடய ஒய்ஃப் வந்துட்டு நித்யா அப்படிங்கிறவங்க. அவங்க மதுரையில் பிறந்தவங்க. அடுத்து வந்துட்டு என்னோடய பிள்ளைங்க வந்து 2 பேர், ஒன்று ஸ்ருதி, ஒன்று விஷால்.
ம்.
ஸ்ருதி வந்து இப்போ பிஆருக்கு பண்ணிகிட்ருக்காங்க. விஷால் வந்து 11th படிச்சிட்ருக்காரு. தேவகோட்டையில் இருக்கும்.
இந்த நேரத்துல உங்களுக்கு நீங்க யாருக்காவது நன்றி சொல்லணும் அப்படின்னு விரும்புறீங்களா?
நன்றி சொல்லணும் அப்படின்னா ஒன்று என்னை எழுத கொண்டு வந்த பழனியாவுக்கு, ரெண்டாவது வந்து நான் அந்த மாதிரி எழுதிட்டு இருக்கிறத எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவன் எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தர்றேன் அப்படின்னு இங்கே இருக்கவங்களே நிறையா சொல்கிறாங்க ஊருக்கு கூப்பிட்டு.
ம்.
அப்போ அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவருக்கு அது பிடிச்சிருக்கு எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எழுதுறதுக்கு எந்த ஒரு தடங்களும் பண்ணாத என்னோடய ஒய்ஃபுக்கு, அது என்னோடய மனைவிக்கு, என்னோடய குழந்தைகளுக்கு.
ம்.
அது போக என்னென்னா என் மேலே நம்பிக்கை வச்சு என்னோடய புக்கை கொண்டு வந்தாங்கல்ல, கலக்கல் ட்ரீம்ஸ் அண்ட் கேலக்ஸி, இவங்க 2 பேருக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நான் புக்கெலாம் கொண்டு வர ஐடியாவெல்லாம் கிடையாது.
ம்.
அந்த சமயத்தில் தசரதன் வந்து புக்கு கொண்டு வந்தார். அதே மாதிரி இப்போ பாலாஜி அண்ணா கண்டினியூஸாக கொண்டு வந்துட்டுருக்காரு. அதனால் இவங்க 2 பேருக்கும் மெயினாக நன்றி சொல்லணும். அவ்வளோதான்.
சிறப்புங்க. இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு என்னோட கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.